தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு கோடநாடு மலையை பற்றி தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா அங்கே மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுடைய மர்மமான ஒரு பங்களா இருக்குன்னு. அதே கோடநாடு மலையில் ரெங்கசாமி மலைன்னு ஒரு மலை இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது கடல் மட்டத்திலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துக்கு செங்குத்தாக உள்ள ஒரு மலைங்க. இந்த மலையை சுற்றி நிறைய மர்மங்கள் இருக்குது. இந்த மலையை நீங்கள் கோடநாடு வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்துருப்பீங்க. மேபி பேர் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த மலையில் மோதி ரெண்டு விமான விபத்து நடந்திருக்குங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த இராணுவ தளபதி விபத்தை சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயும் ரெண்டு விமான விபத்து நடந்திருக்கு. ஒன்று பேசஞ்சர் ஃப்ளைட்டு, இன்னொன்று ஒரு மிலிட்ரி ஃப்ளைட்டு. இந்த ரெண்டு விமான விபத்துலேயும் விபத்து நடந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருக்குங்க. இந்த விபத்து எதனால் நடந்துச்சு, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஏன் ஒரு வாரம் ஆனுச்சுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான டக்ளஸ் டிசி த்ரீன்ற ஒரு விமானம் பதினாறு பயணிகள், ரெண்டு விமானி, ஒரு நேவிகேட்டர், ஒரு பணியாளர்னு மொத்தம் இருபது பேரோட பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் நோக்கி காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படுதுங்க. இந்த விமானத்தோட பாதையை பார்த்தீங்கன்னா மைசூர் பக்கத்தில் உள்ள சாமராஜ நகரத்துக்கு மேலே பறந்து சத்தியமங்கலம் காட்டுக்கும் கோடநாடு மலைப்பகுதிக்கும் இடைப்பட்ட சரிசமமான நிலத்து மேலே பறந்து கோயம்புத்தூரை போய் அடையிறது தாங்க இந்த விமானத்தோடைய தினசரி ரூட்டு. அது ஒரு குளிர்காலன்றதுனால கோடநாடு மலையை சுற்றி ரெண்டாயிரம் அடி உயரத்திலேயே மேகங்களால் சூழ்ந்து இருந்துச்சுங்க. அதாவது ஏவியேஷன் லாங்குவேஜில் சொல்லணும்னா cloud ceiling at two thousand feet, அதாவது பூமி மட்டத்திலேருந்து ரெண்டாயிரம் அடி உயரத்துலேருந்தே மேகங்களால் சூழ்ந்துருக்குன்னு அர்த்தம். கிளம்புன இந்த விமானத்தை ஓட்டுற பைலட்டு என்னதான் பதினஞ்சாயிரம் அடி உயரத்தில் பறந்தாலும் கோடநாடு மலையை தாண்டினதுக்கு அப்புறம் ஐயாயிரம் அடிக்கு கீழே தாங்க வந்தாகணும். ஏன்னா அங்கேருந்து நாற்பது மைல் தூரத்தில் தான் கோயம்புத்தூர் இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில கிளம்புன இந்த விமானம் சாமராஜ் நகரத்தை தாண்டி கோடநாடு மலைப்பகுதியை நெருங்கும் போது கடுமையான மேகமூட்டத்துக்கு மத்தியில் மாட்டிக்குதுங்க. இதனால அந்த பைலட்டுக்கு நம்ம கோடநாடு மலையை தாண்டிட்டோமா இல்லையான்றதை சரியா புரிஞ்சிக்காமையே தாண்டினதா நினச்சிக்கிட்டு ஐயாயிரம் அடிக்கு கீழே தாழ்வா பறக்க ஆரம்பிக்கிறாரு. உண்மையிலேயே அந்த விமானம் எங்க இருந்துச்சுன்னா கோடநாடு மலையில உள்ள ரங்கசாமி மலையுடைய செங்குத்தான பாறைக்கு நேர் எதிரில் ஐயாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல வந்துட்டு இருக்குங்க. இது ஒரு விஷுவல் ஃப்ளைட்டுங்க. அதாவது வெளியே என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு தான் பைலட் ஏரோப்ளைனையும் ஓட்டுவார். இந்த மாதிரியான சூழ்நிலையில மேகமூட்டத்துக்கு மத்தியில் மாட்டிட்டு இருந்த அந்த விமானத்தோட பைலட்னால எதிரில் இருந்த மலையை சரியாக கவனிக்க முடியலங்க. இதனால முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த அந்த விமானம் நேராக அந்த ரங்கசாமி மலையுடைய செங்குத்தான பாறையில மோதி அங்கேயே வெடிச்சு சதறிடுது. அதுல இருந்த அத்தனை பேருமே உடல் கருகி இறந்து போயிடுறாங்க. ஆரம்பத்தில் இந்த விமானம் பவானி சாகர் ஏரியில தான் விழுந்திருக்குன்னு சொல்லி அங்கே தாங்க ஒரு வாரமாக தேடிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் கடைசியாக தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த விமானம் கோடநாடு மலையில விழுந்திருக்குன்னு. இதுல என்ன ஒரு சோகமான ஒரு விஷயம்னா, சம்பவம் நடந்த இடத்துக்கு போக முடிஞ்ச அந்த அதிகாரிகளால் அங்கே உள்ள எந்த ஒரு உடலையும் மீட்டு கொண்டு வர முடியலங்க. ஏன்னா எல்லாரோட உடலும் ரொம்பவே அழுகி போயிருந்துருச்சு. அதே சமயத்தில் அது ரொம்பவும் செங்குத்தான ஒரு காட்டு பகுதின்றதுனால அங்கேயே விசாரணையை முடிச்சுட்டு அத்தனை பேர் உடல்களையும் அங்கேயே புதைச்சிட்டாங்க.
ரெண்டாவதா நடந்த விபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு ஹெலிகாப்டர் வெலிங்டன் ராணுவ மையத்திலேருந்து மைசூர் நோக்கி போகும்போது இதே ரங்கசாமி மலையில மோதி விபத்துக்குள்ளாயிடுங்க. இந்த விபத்துலையும் விபத்து நடந்த பகுதிக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிருக்குங்க. இதுல அந்த ஹெலிகாப்டர்ல இருந்த ரெண்டு பேருமே ஸ்பாட்லேயே இறந்துருவாங்க. இந்த விபத்துலாம் நடந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. இனிமே அங்க ஒரு விமான விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவு முன்னேறிடுச்சு. ஆனா இது நாள் வரைக்கும் கொடநாட்டில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுடைய பங்களா தான் மர்மமான பங்களான்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா அங்க உள்ள மலைகளும் ஒரு மர்மமான மலைன்னு சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.